இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோபி செழியனும் எழிலும் வந்து திரும்ப வீட்டுக்கு வரப்போகினோம் என்று எல்லோருக்கும் வந்து முன்னால் சந்தோஷமாக சொல்கிறார். இதை கேட்டவுடன் எல்லோரும் வந்து சந்தோஷப்படுகிறார். பிறகு வந்து ஈஸ்வரி எல்லோரும் ஒன்றா இருக்கிறதுல தான் சந்தோஷமே இருக்கு அப்படின்னு சொல்ல, ஏன் அதுக்கு பிறகு வந்து எல்லோரும் சந்தோஷப்பட்டாலும் பாக்கியா மட்டும் எதையோ யோசிச்சு கொண்டிருக்கிறாள். அதை பார்த்தா தான் கோபி உனக்கு இதில் வந்து விருப்பம் இல்லையா என்று பாக்கியாவை வந்து பார்த்து கேட்கிறார். அதற்கு வந்து பாக்கியா எதுவுமே சொல்லாமல் அந்த இடத்துல இருந்து போறார். பிறகு வந்து இனியாவும் சரிடாடி நான் மேலே போய் படிக்கிறேன் என்று சொல்லிட்டு போகிறா. அதுக்கு பிறகு வந்து கோபி அம்மா ஏன் பாக்கியா எந்தவித ரியாக்ஷனும் இல்லாமல் போறாள் அப்படின்னு சொல்லி கேட்க, அதற்கு ஈஸ்வரி அவளுக்கு வந்து சந்தோஷமா தான் இருக்கும், ஆனால் வெளியில வந்து காட்டிக்காம போறா அப்படின்னு சொல்லி, மேலும் வந்து அவளுக்கு அடுத்தவங்க எதுவும் பண்ணினாலே பிடிக்காது என்று சொல்கிறார். குறிப்பாக நீ பண்ணினா அவளுக்கு வந்து சுத்தமா பிடிக்காது அப்படின்னு சொல்கிறார். பிறகு செல்வியும் பாக்கியாவும் இருந்து கதைச்சு கொண்டிருக்கும் போது பாக்கியா ஏன் கோபிக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி, அதை தொடர்ந்து காலையில செல்வி பாக்கியா அருகில வந்து அக்கா எழில் தம்பி ரூமை வந்து சுத்தம் செய்துட்டேன் என்று சொல்கிறார். பிறகு வந்து இனியா ஏதாச்சும் வந்து ஹெல்ப் பண்ணவா என்று கேட்க, அதற்கு வந்து செல்வி இனியா அதெல்லாம் வந்து ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி நக்கல் அடிக்கிறார். பிறகு வந்து செழியன் வாசல்ல வந்து நிற்கிறத பார்த்த உடனே எல்லோரும் வந்து சந்தோஷப்படுகிறார்கள். அதனை அடுத்து வந்து ஈஸ்வரி பாக்கியாவுக்கு நீ பணம் வந்தா தானே மாறிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.